Hello friends, welcome to Devangar Samayal. வாங்க இன்றைக்கி நம்ம தாளிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற சின்ன வெங்காய வடகம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
வடகம் செய்கிறதுக்கு முதல்ல நாம் சின்ன வெங்காயம் நல்லதாக பார்த்து வாங்கிக்கணும். நல்லா புதுசாக இருக்க சின்ன வெங்காயமாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் அதில் நல்லா தண்ணி விடும். பழைய சின்ன வெங்காயமாக இருந்தால் அவ்வளோக்கு தண்ணி வராது. அதுவும் இல்லாமல் சின்ன வெங்காயம் நல்லா கலராக இருக்கணும். நல்லா செவப்பாக இருக்க சின்ன வெங்காயமாக வாங்கிக்கோங்க. வாங்கின சின்ன வெங்காயத்தை இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக தோல் உரிக்கக்கூடாது. சின்ன வெங்காயத்தோட மேலேயும் கீழேயும் கட் பண்ணிவிட்டு மேலே லைட்டாக வர தோலை மட்டும் நாம் எடுத்துட்டால் போதும். வெங்காயத்தை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் நாம் வெயிட் போடணும். இப்போ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நான் 2 கிலோ வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட் எல்லாமே 2 கிலோ வெங்காயம் வடகம் செய்கிறதுக்கு தான் சொல்லியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு 4 கிலோ செய்யணுன்னா நான் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்டை அப்படியே டபுளாக செஞ்சுக்கோங்க. 2 கிலோ வெங்காயத்துக்கு 150 கிராம் கல்லுப்பு எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் சேர்த்து இது மாதிரி நைஸாக பவுடர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம சின்ன வெங்காயத்தை ஆட்டி எடுத்துக்கணும். கை உரல் இருந்ததுன்னா நீங்கள் அதில் சேர்த்து ஆட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பெரிய கிரைண்டர் இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் அப்படியே போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். ரெண்டுமே இல்லை அப்படின்னா நீங்கள் டேபிள் டாப் கிரைண்டரில் அப்படியே சின்ன வெங்காயத்தை போட்டு ஆட்ட முடியாது. இது மாதிரி ஒரு சின்ன உரலில் சின்ன வெங்காயத்தை போட்டு ஒன்று ரெண்டாக தட்டிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் டேபிள் டாப் கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம். இல்லை நீங்கள் ரொம்ப கம்மி குவான்டிட்டி செய்கிறீங்க, நான் மிக்சிலே அரைச்சிக்கிறனாலும் மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் ரிவர்ஸில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக வெங்காயம் அரைஞ்சிடக்கூடாது. நாங்கள் பல்காக பெரிய குவான்டிட்டியாக செய்யும்போது 10 கிலோ வெங்காயம்லாம் போடுறோன்னா பெரிய கிரைண்டரில் போட்டு ஆட்டிடுவோம். இது 2 கிலோங்கிறதுனால எங்கள் மாமியார் நான் கையில் இந்த உரல்லையே இடித்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த உரல்லையே வந்து அவங்க இடித்து எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி இருக்கணும் வெங்காயம் ஆட்டினதுக்கப்புறம், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. எல்லா வெங்காயத்தையும் இதே மாதிரி இடித்து எடுத்துக்கணும். எந்த வெங்காயமுமே இடிக்காமல் அப்படியே இருக்கக்கூடாது. இப்போ ஒரு லேயர் சின்ன வெங்காயம் போட்டுட்டு அதில் ஒரு லேயர் வந்து உப்பு போடணும். இதே மாதிரியே இடித்து இடித்து ஒரு லேயர் சின்ன வெங்காயம், ஒரு லேயர் உப்பு, அது மாதிரி நம்ம எல்லா வெங்காயத்தையுமே இடித்து சேர்த்துட்டு உப்பையும் கலந்துட்டு இது மாதிரி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை 1 மணி நேரம் நம்ம அப்படியே வந்து ஊற விட்டுறணும். அப்போ தான் இந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணி எல்லாமே விடும். வெங்காயம் புழிஞ்சு காய வைக்கிறதுக்கு நல்லா வெயில் இருக்கணும். அன்றைக்கி வெயில் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் நைட் அப்படியே விட்டுட்டோம். அடுத்த நாள் காலையில் 9 மணிக்கு நல்லா வெயிலாக இருக்கும்போது தான் அதை வந்து புழிஞ்சு காய வச்சோம். உங்களுக்கு நல்லா வெயில் இருந்ததுன்னா நீங்கள் 1 மணி நேரத்துலேயே வந்து அதை நல்லா புழிஞ்சு இது மாதிரி ஒரு பிளேட்டில் காய வச்சுக்கலாம். வெயிலில் ஒரு 6 மணி நேரம் இந்த வெங்காயம் நல்லா காயணும்.
எப்போவும் நம்ம நல்லா வெயில் அடிக்கிற மாதமாக தான் பார்த்து இந்த வெங்காய வடகம் செய்யணும். பங்குனி சித்திரை மாதத்தில் நல்லா வெயிலும் அடிக்கும், வெங்காயத்தோட விலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த டைமில் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா ஒரு வருஷத்துக்கே நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு சின்ன ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா ஒரு 3-4 கிலோ போட்டு வெங்காய வடகம் செஞ்சிங்கன்னா நீங்கள் ஒரு வருஷத்துக்கே அதை வச்சு யூஸ் பண்ணலாம். வெங்காயம் எல்லாத்தையுமே நல்லா இது மாதிரி புழிஞ்சு காய வச்சுட்டு அந்த வெங்காயத்துலேருந்து வந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதில் நம்ம தேவையான பொருள் எல்லாத்தையும் சேர்த்து அதையும் நம்ம 6 மணி நேரம் வெயிலில் நல்லா ஊற விடணும். இப்போது வெங்காய தண்ணியில் என்னென்ன பொருள் சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். மஞ்சத்தூள் 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்கள் மஞ்சத்தூள் நல்லா கலராக இருக்குன்னா நீங்கள் 2 ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி நிறைய எடுத்துகிட்டு அதை நல்லா சின்ன சின்னதாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கடுகு 20 கிராம் எடுத்திருக்கேன். உடச்ச உளுத்தம்பருப்பு 25 கிராம் எடுத்திருக்கேன். சீரகம் வந்து 30 கிராம் எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக பவுடர் பண்ணிடக்கூடாது. பூண்டு வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். 2 கிலோ சின்ன வெங்காயத்துக்கு 100 கிராம் பூண்டு ஆட் பண்ணணும். பூண்டை ஃபுல்லாக உரிக்க தேவையில்ல, 1-2 உரித்து எடுத்துட்டு அது கூட ஒரு 10 கிராம் அளவு இஞ்சியும் சேர்த்து நாம் இது மாதிரி தட்டி எடுத்துக்கிறோம். தேவையான பொருள் எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா நம்ம வெங்காயம் தண்ணியில் ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள், உளுத்தம்பருப்பு, கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்ச ஜீரகம், தட்டி வச்ச இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே சேர்த்து இதை நல்லா கலந்து விடணும். கலந்துட்டு இதை வந்து நம்ம வெயிலில் கொண்டு போய் வச்சுட்டு ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். நல்லா 6 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அந்த ஊறின இன்க்ரீடியன்ஸ் கூடவே நம்ம காய வச்ச சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களும் குழந்த பிறந்ததுக்கப்புறம் குழந்தைக்கு ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கவங்களும் இந்த வடகம் செய்யக்கூடாதுன்னு எங்கள் மாமியார் சொல்லுவாங்க. ஏன்னா ரொம்ப நேரம் சின்ன வெங்காயத்துலேயே கை வச்சிட்டு இருந்தால் கோல்டு, அதனால் வந்து சளி பிடிச்சிரும், காய்ச்சல் வந்துருங்கிறதுனால அவங்க வந்து இதை வடகம் செய்யக்கூடாது, அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஒரே ஈவனாக நம்ம ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணியாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 50 ml வந்து விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். 2 கிலோ சின்ன வெங்காயத்துக்கு 50 ml விளக்கெண்ணெய். இது வந்து நம்ம டேரெக்டாக அப்படியே சேர்த்துட்டு நல்லா ஈவனாக இதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் நம்ம கடலெண்ணெய் சேர்க்கணும். ஒரு 50 ml கடலெண்ணெயை இது மாதிரி ஒரு கடாயில் சேர்த்துட்டு நல்லா கடலெண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்து அது நல்லா இது மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம வடகத்தில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு சூடாக இருக்கும்போதே, கடலெண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போதே நாம் இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். பார்த்து செய்யுங்க, ஏன்னா எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கிறதுனால இது மாதிரி பார்த்து கொஞ்சம் பொறுமையாக வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். பெருங்காயத்தை ஆட் பண்ண உடனே நம்ம சேர்த்துடணும், இல்லைன்னா பெருங்காயம் கருகி போயிடும்.
எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நாம் உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸ்க்கு நீங்கள் உருண்டையாக பிடிச்சி இது மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சு காய வைக்கலாம். ரொம்ப பெருசாக பிடிக்கக்கூடாது, இது மாதிரி மீடியமான சைஸில் உருண்டை பிடிக்கணும். உருண்டை பிடிச்ச உடனே நாம் இந்த பிளேட்டை எடுத்துகிட்டு கொண்டு போய் வெயிலில் வச்சு உடனே காய வைக்கணும். அடுத்த நாளும் நல்லா வெயிலில் ஃபுல்லாக காயணும். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே காயணும். மூணாவது நாள் உருண்டை பிடிச்சி மூணாவது நாள் வந்து காலையில் இந்த உருண்டையை திரும்பவும் நாம் எடுத்து திரும்பவும் உருண்டை பிடிச்சி வைக்கணும். ஏன்னா 2 நாளில் வந்து அந்த உருண்டையோட ஷேப் வந்து கொஞ்சம் சப்பையாக இருக்கும். ஸோ அதை நல்லா நாம் திரும்பவும் ஈவனாக வந்து ஒரே மாதிரி உருண்டையாக உருட்டி வைக்கணும். அதுக்கப்புறம் டெய்லியும் நாம் இந்த உருண்டையை காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் வெயிலில் வச்சு காய வைக்கணும். ஏதாவது ஒரு உருண்டை அன்ஈவனாக ஷேப்பில் இருந்தால் நீங்கள் அதை ஈவனாக ஒரே மாதிரி உருண்டை பிடிச்சி வைக்கணும். இதே மாதிரி ஒரு 22 நாள் நல்லா வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் நாம் இதை எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய பக்கெட்டில் போட்டு ஸ்டோர் பண்ணிவிட்டு தேவைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். 2 கிலோவுக்கு மொத்தமாக ஒரு 17 வடகம் கிடச்சிது. குழம்பு தாளிக்கும் போது கொஞ்சமாக இந்த வடகத்தை போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் குழம்புல அந்த தாளிப்பை சேர்த்துனீங்கன்னா உங்களுக்கு நல்லா குழம்பே வந்து வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய பிளேட்டில் இருக்கிறது 15 நாளாக காய வச்ச வடகம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.